வீற்றிருந்தாள் அந்த அழகிய மாநகர் மதுரையிலே, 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 மதுரையிலே. வான்மதி சூடிய கணவன் சொக்கேசருடன் மாணிக்க தேரினில் மரகத பாவை வந்தாள். வான்மதி சூடிய கணவன் சொக்கேசருடன் வைரமுடி மின்னிட மரகத பாவை வந்தாள். வானவர் பூமாரி பொழிந்திடவே தேவகானமும் ஒலித்திட தேவி வந்தாள், மீனாட்சி வந்தாள். அந்த அழகிய மாநகர் மதுரையிலே, மதுரையிலே. தேனமர் சோலையா கதம்பவனம் அங்கு வானளாவும் தங்க கோபுரம் எங்கும் காணும். தேன் தமிழ் பாவலர் தேவார கானம், தேன் தமிழ் பாவலர் தேவார கானம், ஆனந்த வெள்ளம் பெருகும் மீனாட்சி சன்னிதானம், ஆனந்த வெள்ளம் பெருகும் அந்த அழகிய மாநகர் மதுரையிலே, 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 மதுரையிலே.
எழுத்தும் நீயே, சொல்லும் நீயே, பொருளும் நீயே, பொற்றமிழ் தாயே, முகமும் நீயே, அகமும் நீயே, முகவரி நீயே, முத்தமிழ் தாயே. ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் எங்கள் ஆன்ற புலவர் எழுத்தில் இருந்தாய், உழுதும் விதைத்தும் உலகை சமைத்த உழைக்கும் மக்களின் கரத்தில் இருந்தாய், ஆயுதம் அடியிலும் ஆழி அலையிலும் எழுந்து படாத பொருளாயிருந்தாய், நிலவும் கதிரும் நிலவும் வரையில் நீயே எங்கள் முதல் தாய். அன்னை தமிழுக்கு என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ஜோர்ஜ் வனிதா. நான் இப்பொழுது பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு அப்துல் கலாம் ஐயாவின் சாதனைகள். நீ யாராக இருந்தாலும் பரவாயில்லை, நீ எண்ணுவது விண்மீனாக இருந்தால் உன் உழைப்பால் நீ எண்ணியது உன்னை வந்து சேரும். வெற்றி என்பது இறுதிப்புள்ளி, என் சக்தியாலேயே நான் வெற்றி அடைந்தே தீருவேன் என்று வெற்றி வீரனாய் வாழ்ந்தவர்தான் நமது APJ Abdul Kalam ஐயா அவர்கள். நமது மிஷல் மனிதன் APJ Abdul Kalam ஐயா அவர்கள் 1931ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 15ஆம் தேதி தமிழ்நாட்டில் ஒரு இஸ்லாமிய குடும்பத்தில் பிறந்தார். ஸ்ரீ ஜெயினுலப்தீன் மற்றும் ஸ்ரீமதி ஆஷியம்மா ஆகியோர் அப்துல் கலாம் ஐயாவின் பெற்றோர்.
அப்துல் கலாம் ஐயா 10 வயது சிறுவனாக இருந்தபோது அவரது அறிவியல் ஆசிரியர் பறவைகள் எப்படி பறக்கின்றன என்பதை விளக்கினார். அதுவே அவரது அறிவியல் ஆர்வத்தின் தொடக்கம். இவர் கல்லூரி கல்வியை முடித்த கையோடு விமான ஆய்வில் சேர்ந்த நாளிலிருந்து தனது உயிர் பிரியும் வரை ஒரு நிமிடம் கூட வீணாக்காமல் தூங்கும் நேரம், உடற்பயிற்சி செய்யும் நேரம் தவிர இந்நாட்டிற்காக கடுமையாக உழைத்த அந்த மா மேதை அப்துல் கலாம் ஐயாவிற்கு சில நூல்கள் மிகவும் பிடித்த நூலாகும். தமிழில் திருக்குறள் மிகவும் பிடித்த நூலாகும். ஆங்கிலத்தில் லிலியன் வாட்சன் எழுதிய விளக்குகள் பல தந்த ஒளி என்னும் நூல் மிகவும் பிடித்த நூலாகும். போலியோவினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு கார்பன் இலையை கொண்டு 300 கிராம் இடையில் செயற்கை கால்கள் உருவாக்கினார். நமது பிறப்பு ஒரு சம்பவமாக இருக்கலாம், ஆனால் நமது இறப்பு ஒரு சரித்திரமாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட சரித்திர நாயகரை நாம் அனைவரும் போற்றுவோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். நான் வாழும் பூமிக்கு வணக்கம். இருக்கோ இல்லையோ தெரியாது, ஒருவேளை இருந்தா சாமிக்கு வணக்கம். குத்த வச்சு கூத்து பார்க்கும் உங்களுக்கு வணக்கம். உச்சியிலே வந்து பார்க்கும் நிலாவுக்கும் வணக்கம். பரம்பரை சொல்லி தந்த பாட்டுக்கும் தான் வணக்கம். நான் பறை கொட்ட தோலு தந்த மாட்டுக்கும் தான் வணக்கம். வணக்கம் வணக்கம் வணக்கம். புத்தம்புது பாட்டு வந்தா தாண்டவ கோனே, ரத்தமெல்லாம் தீ பிடிக்கும் தாண்டவ கோனே. தப்படுத்து அடிக்கையிலே தாண்டவ கோனே, என் நெத்தியிலே இடி இடிக்கும் தாண்டவ கோனே. பாட்டு என்னும் சன்னல் வழி தாண்டவ கோனே, என் பழைய காலம் தெரியுதடா தாண்டவ கோனே. பாட்டு என்னும் சன்னல் வழி தாண்டவ கோனே, என் பழைய காலம் தெரியுதடா தாண்டவ கோனே. புத்தம் புது பாட்டு வந்தா தாண்டவ கோனே, என் ரத்தம் எல்லாம் தீ பிடிக்கும் தாண்டவ கோனே. தப்படுத்து அடிக்கையிலே தாண்டவ கோனே, என் நெத்தியிலே இடி இடிக்கும் தாண்டவ கோனே.
ஐடு ஈவெண்ட்ஸ் அமைப்பிற்கும் தமிழன் தொலைக்காட்சி அனைத்து நேயர்களுக்கும் இன்று மருந்தாகும் உணவுகள் என்ற தலைப்பில் என்ன உள்ளது என்பதை பார்க்கலாம். என்ன மேடம் இதுதான் தெரியுமே, மருந்தே உணவு, உணவே மருந்து, நீங்க என்ன புதுசா சொல்ல போறீங்க அப்படிங்கிறீங்க இல்லையா? அதுதான் நான் புதுசாக தான் சொல்ல போறேன் இல்லையா? நீங்க அதையும் வந்து கேட்டுட்டு அது மாதிரி நீங்க மாறி நம்ம எல்லாருமே, நீங்க மட்டும் இல்லை, எல்லாருமே நம்ம நல்ல உணவுகள் எடுத்து நல்லா வாழணும் அப்படிங்கறத என்னுடைய இந்த கருத்து. 2500 ஆண்டுகளுக்கு முன்னாடி சங்க காலம்னு ஒன்று இருந்து தெரியுங்களா? அந்த சங்க காலத்துல மக்கள் என்னென்ன சாப்பிட்டாங்க தெரியுமா? வரகு அரிசி, கருணை கும்பா அரிசி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கைக்கூத்தல் அரிசி, இப்படிதான் நிறைய சாப்பிட்டு, அதாவது மிளகு வெண்ணெயோட கூட்டு சேர்ந்து சாப்பிட்டாங்க. காய்கறி சோறு, கூட்டுச்சோறு அப்படின்லாம் சாப்பிட்டாங்க. இன்னைக்கு நம்ம வந்து பொங்கல் தீபாவளிலாம் சாப்பிட்றோம். ஆனால் நிறைய பேர் என்ன பண்றாங்க, பொங்கல் தீபாவளிக்கு ஆர்டர் பண்ணிடுறாங்க. ஸ்விக்கியா கூட இவங்களா கூட அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் அப்போ சங்க காலத்தை பார்த்தீங்கன்னா தின்பண்டங்கள் பார்த்தீங்கன்னா உளுந்து களி தான். பெண்களுக்கு ஆண்களுக்கு எல்லாருக்குமே உளுந்து களி கொடுப்பாங்க. அது இன்னைக்கு தேவைங்க. ஏன் அப்படின்னாக்கா இன்னைக்கு உட்காந்து வேலை பார்க்குறவங்களுக்குலாம் இடுப்பு வலிக்குது. ஆண்களுக்கும் சரி, இளம் வயது, அதாவது ஆண்கள் இளம் வயது இருக்கிறவங்களுக்கும் சரி, உட்காந்து வேலை பார்க்கறது இடுப்பு ரொம்ப வலிக்குது. அதனால வந்து அந்த உளுந்து களி வந்து ரொம்ப வந்து இம்பார்ட்டண்ட்டாக இப்போ ஐங்குறு நூறுல பாட்டெல்லாம் எழுதியிருந்தாங்க. உங்களுக்கே தெரியும் நம்ம எதை நோக்கி போயிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது, குழந்தைகளை என்ன வாங்கி தரோம் அப்படிங்கிறது நமக்கே தெரியும் இல்லையா? அரிசி பொரி இருக்கு இல்லையா, பொரியில வந்து என்ன பண்ணுவாங்க, பால் சர்க்கரை அதெல்லாம் போட்டு சேர்த்து சாப்பிட்றாங்க. நல்ல ஆரோக்கியத்தை மேம்படுத்தணும் அப்படிங்கிறதான் என்னுடைய தாழ்மையான கருத்து. வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறும் உங்கள் ஞா கலைச்செல்வி, சென்னை.
गणनायकाय गणदैवताय गणाध्यक्षाय धीमहि गुणशरीराय गुणमण्डिताय गुणेशानाय धीमहि गुणातीताय गुणाधीशाय गुणप्रविष्टाय धीमहि एकदन्ताय वक्रतुण्डाय गौरीतनयाय धीमहि गजेशानाय भालचन्द्राय श्रीगणेशाय धीमहि। गानचतुराय गानप्राणाय गानान्तरात्मने गानोत्सुकाय गानमत्ताय गानोत्सुकमनसे गुरुपूजिताय गुरुदैवताय गुरुकुलस्थायिने गुरुविक्रमाय गुह्यप्रवराय गुरवे गुणगुरवे गुरुदैत्यकलक्षेत्रे गुरुधर्म सदाराध्याय गुरुपुत्र परित्रात्रे गुरुपाखण्ड खण्डकाय ताय गोजय प्रदाय धीमहि गुणातीताय गुणाधीशाय गुणप्रवेशाय धीमहि एकदन्ताय वक्रतुण्डाय गौरीतनयाय धीमहि गजेशानाय भालचन्द्राय श्रीगणेशाय धीमहि।
தமிழரின் பண்பாடு, தமிழரின் பண்பாடு, தமிழரின் பண்பாடு போலெங்கும் கண்டதில்லை, நாடு போற்றும் பாரம்பரியமே, உலகத்தோட முதல் முதல் நாகரீகமே. தமிழரின் பண்பாடு போலெங்கும் கண்டதில்லை, நாடு போற்றும் பாரம்பரியமே, உலகத்தோட முதன் முதல் நாகரீகமே. சாக வரும் தரும் அந்த நெல்லிக்காயை எடுத்து, அட சாக வரும் தரும் அந்த நெல்லிக்காயை எடுத்து ஔவையாருக்கு கொடுத்த ஊரு தமிழரின் பண்பாடு, தமிழரின் பண்பாடு போலெங்கும் கண்டதில்லை, நாடு போற்றும் பாரம்பரியமே, உலகத்தோட முதல் முதல் நாகரீகமே. திருக்குறள் போல ஒரு, திருக்குறள் போல ஒரு, திருக்குறள் போல ஒரு நூலெங்கும் கண்டதில்லை, திருக்குறள் போல ஒரு நூலெங்கும் கண்டதில்லை, உலகத்தோட பொது மறையே, எல்லா மக்களும் ஏத்துக்கொள்ளும் தமிழ் மறையே. திருக்குறள் நூல் ஒரு நூலெங்கும் கண்டதில்லை, உலகத்தோட பொது மறையே, எல்லா மக்களும் ஏத்துக்கொள்ளும் தமிழ் மறையே. தமிழரோட பண்பாட்டின் அடையாளமே தஞ்சை பெரிய கோவில் எட்டாவது அதிசயமே, தமிழரோட பண்பாடுமே, தமிழரோட பண்பாட்டின் அடையாளமே. எப்படித்தான் இந்த கோயிலை கட்டினாரோ என்று, அட எப்படித்தான் இந்த கோயிலை கட்டினாரோ என்று இன்று வரை தெரியவில்லையே. உலகத்தில் உலகத்தில் வாழ்ந்து வரும் கடையேழு வள்ளல்களும், உலகத்தில் வாழ்ந்து வரும் கடையேழு வள்ளல்களும், உலகம் போற்றும் வள்ளல்களுமே வாழ்ந்து வந்துட்டு வந்ததும் கையேறுதே.
गणनायकाय गणदैवताय गणाध्यक्षाय धीमहि गुणशरीराय गुणमण्डिताय गुणेशानाय धीमहि गुणातीताय गुणाधीशाय गुणप्रविष्टाय धीमहि। एकदन्ताय वक्रतुण्डाय गौरीतनयाय धीमहि गजेशानाय भालचन्द्राय श्रीगणेशाय धीमहि। गानचतुराय गानप्राणाय गानान्तरात्मने गानोत्सुकाय गानमत्ताय गानोत्सुकमनसे गुरुपूजिताय गुरुदैवताय गुरुकुलस्थायिने गुरुविक्रमाय गुह्यप्रवराय गुरवे गुणगुरवे गुरुदैत्यकलक्षेत्रे गुरुधर्म सदाराध्याय गुरुपुत्र परित्रात्रे गुरुपाखण्ड खण्डकाय ताय गोजय प्रदाय धीमहि गुणातीताय गुणाधीशाय गुणप्रविष्टाय धीमहि। एकदन्ताय वक्रतुण्डाय गौरीतनयाय धीमहि।
പമ്പാ ഗണപതി പാരിന്റെ അധിപതി കൊമ്പാർന്നുണരണമൻപിൽ തന്റെ തുമ്പിക്കൈ ചേർക്കണം നെഞ്ചിൽ, തന്റെ തുമ്പിക്കൈ ചേർക്കണം നെഞ്ചിൽ, വിഘ്നങ്ങൾ വിധി പോലെ തീർക്കണം മുൻപിൽ. നെയ്യഭിഷേകം സ്വാമിക്ക്, പാലഭിഷേകം സ്വാമിക്ക്, തിരുവാഭരണം സ്വാമിക്ക്, തിരുവമൃതത്തും സ്വാമിക്ക്.
தாய்மொழியாம் தமிழ் மொழியை வணங்கி இன்றைக்கு தீப ஒளி திருவிழாவை நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். ஏனென்றால் நரகாசுரன் வதை ஒரு பக்கம் இருக்க, சீக்கியர்கள் தங்களுடைய பொற்கோயில் கட்டுவதற்காக அடிக்கல் நாட்டப்பட்ட தினமாக இந்த தீப ஒளி திருவிழா தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள் சீக்கியர்கள். பௌத்தர்கள், சமணர்கள் வீடு பேறு அடையும், முக்தி பேறு அடையும் தினமாக சமணர்கள் தீபாவளி தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். எது எப்படியோ இப்படி ஒவ்வொருவரும் வெவ்வேறு காரணங்களுக்காக தீபாவளி தினத்தை கொண்டாடி கொண்டிருந்தாலும் 5 சமயங்கள் ஒன்றாக கொண்டாடும் பண்டிகை ஒரே பண்டிகை, அது தீப ஒளி பண்டிகை திருவிழா என்றால் அதுதான் நமக்கெல்லாம் மகிழ்ச்சியோ மகிழ்ச்சி. ஆனால் தமிழன் டிவி வந்த பிறகு தீபாவளி பண்டிகை என்றால் பட்டாடை, பட்டாசு, பலகாரம், அதோடு மட்டுமல்ல தீபாவளி சிறப்பு நிகழ்ச்சிகள் என்றால் அது தமிழன் டிவி நமக்கு கொடுத்த மகிழ்ச்சியோ மகிழ்ச்சி தானே குடும்பங்களில. ஏன்னா எப்படி உறுதியாக இருக்க வேண்டும் என்பதை பாறையிடமிருந்து கற்றுக்கொள்ளுங்கள். நசுக்கினாலும் வாசம் தர வேண்டும் என்பதை பூக்களிடமிருந்து கற்றுக்கொள்ளுங்கள். அரைத்தாலும் நறுமணம் தர வேண்டும் என்பதை சந்தனத்திடம் இருந்து கற்றுக்கொள்ளுங்கள். ஒவ்வொரு பண்டிகையும் நமக்கு ஏதோ ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுத்து கொண்டு இருக்கின்றது. ஆனால் இலை லேசாக இருக்கும், தண்ணீரிலை போட்டவுடன் அது தண்ணீரோடு தன் பயணத்தை மேற்கொள்கிறது. மனிதனுக்கு தலைக்கணம் இல்லை என்றால் அவனுடைய வாழ்க்கை பயணம் மிகவும் சிறப்பாக இருக்கும் என்பதை இந்த திருவிழா நமக்கு கொண்டாட்டம் நமக்கு கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறது. தீப ஒளி ஊட்டப்படுகின்றது உங்கள் இதயங்களிலே என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கும் வாய்மொழி கேட்டமைக்கும் நன்றி கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திபு பாரதி. நன்றி.
ఇన్స్టాగ్రామ్ లో నా ఫాలోయింగ్ చూసావంటే మైండ్ బ్లోయింగ్. ఫాలోవర్స్ అందరికి నేనే డార్లింగ్, నేనేమి చేసిన ఫుల్ ట్రెండింగ్. నా పోస్ట్ టేస్ట్ ఏమో యమ్మ టెంప్టింగ్, ఎప్పుడొస్తాదంటూ యూత్ అంతా వెయిటింగ్. అప్లోడ్ చేశాక డౌన్లోడ్ కోసం చిన్న పెద్ద తేడా లేక అంతా fighting. That's why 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 I am viral వయ్యారే, వైరల్ వయ్యారి నేనే, వయసొచ్చిన అనుబాబునే, వైరల్ వయ్యారి నేనే, వయసొచ్చిన అనుబాబునే.
Booyala booyala mama eh. Booyala booyala mama eh. Booyala booyala mama eh. Booyala booyala mama eh.
சிக்கு புக்கு சிக்கு ரயில் வண்டி, சின்ன சேலம் போற வண்டி,
அதுல ஏறி போகலாமா சேலம்?
நாடிக்கட்டுமா தஞ்சாவூர் மேலம்.
திண்டுக்கல்லு பூட்டானி சிவகாசி வேட்டாணி யார கட்டு போட்டடி நீ தாவணி.
சிக்கு புக்கு சிக்கு ரயில் வண்டி, சின்ன சேலம் போற வண்டி,
அதுல ஏறி போகலாமா சேலம்?
ஆடிக்கட்டுமா தஞ்சாவூர் மேளம்.
தமிழுக்கு என் உயிரை தருவேன் என்று சொன்ன பாவேந்தர் பாரதி வரிகளை கொண்டு தமிழன் தொலைக்காட்சியும் மற்றும் அந்த தொலைக்காட்சிக்காக ஒத்துழைப்பு கொடுத்த அனைவருக்கும், மக்களுக்கும் மற்றும் மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் என் நற்காலை வணக்கங்கள். தீபாவளி திருநாள் என்றாவே நம் மனதில் தோன்றுவது கொண்டாட்டம் தான். எப்பயுமே நம்மளுக்கு அட்வைஸ் பண்ணால் பிடிக்காது, அதுதானே உண்மை. ஆனால் இங்கே நான் பேச வந்ததற்கு ஒரு காரணம் என்னன்னா, நான் பேசினதுலேருந்து ஏதாவது ஒரு கருத்து உங்கள் மனசில் தோன்றி அதை நம்ம துவங்கணும்னா அந்த தீபாவளி நன்னால அது எனக்கு ரொம்ப ஒரு மகிழ்ச்சியாக இருக்குன்றதுக்காக தான் இந்த தலைப்பை நான் எடுத்தேன். இன்றைய சூழலில் வந்து இளைய சமுதாயம் தான் வந்து அதை வந்து கண்டிப்பாக எடுத்து செய்வாங்க. அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தலைப்பை நான் எடுத்துக்கிட்டேன். சரிங்களா? ஸோ சுற்றுப்புற சூழல் என்பது நமக்கு கிடைத்த வரப்பிரசாதம். நோயற்ற வாழ்வே குறையற்ற செல்வம். கெடுப்பதும் கெட்டாரும் சார்வாய் மாட்டாங்க, எடுப்பதும் எல்லாம் மழை. மழை இல்லைன்னா நம்மளால வாழவும் முடியாது. அதே மழை தான் இந்த உயிரினங்களுக்கும் ஒரு உணவா, நம்மளுக்கு மருந்தா, எல்லாத்துக்குமே வந்து பயன்படுது. ஸோ இந்த தினங்களில் வந்து பார்த்தீங்கன்னா சுற்றுப்புற சூழல் சீர்கேடு எல்லா இடத்துலையுமே இருக்குது. நம்ம யூஸ் பண்ணுற பிளாஸ்டிக்ஸ், பாலித்தீன் கவர்கள், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக வந்து அழியாது. ஒரு மாசு நிறைந்த இந்த பூமியை வந்து நம்ம விட்டுட்டு செல்லக்கூடாது. எப்பயுமே அவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு கொடுக்கணும். இந்த சமுதாயம் மாற்றம் அடையணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அது இளைஞர்கள் கையில் தான் இருக்குது. ஸோ எந்த அளவுக்கு நம்ம சமுதாயத்தில் இந்த சுற்றுப்புற சூழலோட விழிப்புணர்வை ஏற்படுத்தணுமா, அது கண்டிப்பாக பெற்றோர்கள் வந்து மாணவர்களுக்கு வழி நடத்துங்க. மனிதனாய் பார்த்து மாறாவிட்டால் மாசை ஒழிக்க முடியாது. எனவே மாணவர்கள் செல்வங்களாக உங்களுக்கு நான் ஒரே ஒன்று சொல்லிக் கொள்கின்றேன். நாளைய சமுதாயம் உங்கள் கையில் தான். சுற்றுப்புறத்தை காப்போம், மரங்களை நடுவோம், நாம் இந்தியாவை தூய்மை இந்தியாவாக வளம் பெற செய்வோம். நன்றி, வணக்கம்.
கிளம்ப காத்து வரட்டும், ஹாட்டுக்கு தான் பிரேக் விட்டும், பாட்டு மட்டும் மாட்டுக்குச்சே வைபா. குழந்த நைட்டு மட்டும் முழிச்சுக்கிட்டா நெக்ஸ்ட் கட்டம் கூட்டம் மட்டும் சுத்திக்கிச்சே ட்ரைபா. பர்ச மிச்சம் இல்ல, ஜீப்ப வச்சதில்ல, மனச மட்டும் தந்த பிரைபா. பெருசா பில்டப் இல்ல, ஃப்ரெண்ட்ஸா நினைச்சதில்ல, லவ்ஸா மட்டும் சொன்ன ஹைப்பா. இப்போ சலம்பல சலம்பல அடியே கங்கம்மா, வெறுப்புல சிரிக்கிற ஹனியே, நானும் பொலம்பல பொலம்பல இனிமே நான் பங்காமா களத்துல கலிக்கிற தனியே.
சென்னாக்குன்னி எங்கே குன்னி.
இனி ராசுமிக்கா வந்தாலும் ஜண்டாயாவா நின்னாலும் திரும்பி பார்க்க கூட மாட்டேனே. என்ன பூக்கின்னு சொன்னாலும் தாக்கி விட்டு போனாலும் ராக்கி கட்ட சொல்லி கேட்பேனே. டார்கெட் பிக்ஸ் தேவல சிக்ஸ், மூவ் ஆன் பண்ணாத பக்கா பிளெக்ஸ். மார்க்கெட் பெருசு, மைண்ட் செட் புதுசு, டேலண்ட காட்டினாதான் நிலைக்கு பர்சே. பர்சே மிச்சம் இல்ல, ஜீபே வச்சதில்ல, மனசா மட்டும் தந்த பிரைபா. பெருசா பில்டப் இல்ல, ஃப்ரெண்ட்ஸா நினைச்சதில்ல, லவ்ஸா மட்டும் சொன்ன ஹைப்பா. இப்போ சலம்பல சலம்பல அடியே கங்கம்மா, வெறுப்புல சிரிக்கிற ஹனியே, நானும் பலம்பல பலம்பல இனிமே நான் பங்கம்மா களத்துல கலிக்கிற தனியே.
மோனிகா பெலூச்சி இறங்கி வந்தாச்சு, கடலே கொந்தளிக்கும் சுனாமியே மோனிகா பெலுச்சி ஏத்திட்டா எனர்ஜி, தலைய சுத்த வைக்கும் சூறாவளி பொன்னாச்சு. பட்டுன்னு பார்த்தாலே பல்ஸ் ஏத்தும் பாடி, கொட்டுவா மீனெல்லாம் கூத்தாடுமே. இரவ கலராக்கும் ஜலேபி லேடி, சால்ட்டும் நான் தொட்டா ஸ்வீட் ஆகுமே. ஏய் வாமா வாமா கம்மன் சிங்கு, குயின தேடி வந்தான் கிங்கு. டைலா டைலா பிபி டும்மு, மாலை மாத்தி போடு ரிங்கு. கோல்டன் ஸ்பாரோ என் நெஞ்சில ஆரோ, நீ இல்லாத லைஃப் ரொம்ப சாரோ. மாஸ்க் ஆஃப் சாரோ நம்ம பையன் தான் ஹீரோ, சிங்கிங் டூயட்டு வேற யாரோ. கப்பல கப்பல கோலு இவ சிங்கலா சுத்தின கேர்ளு, சங்கதி என்னன்னு கேளு இனி இவன் தான் ஆளு. நெத்திலி நெத்திலி மீன் ஒரு கெத்துல சுத்தின நீனு, நிக்குது நிக்குது லைனு நீ மினுக்கிற மூணு. கோல்டன் ஸ்பாரோ என் நெஞ்சில ஆரோ, நீ இல்லாத லைஃப் ரொம்ப சாரோ. மாஸ்க் ஆஃப் சாரோ நம்ம பையன் தான் ஹீரோ, சிங்கிங் டூயட்டு வேற யாரோ.
உன் சைட்ல ஃபால்ட்ட வச்சு நீ என்ன பார்த்து முறையிற? நான் ஃபுல் ஸ்பீட்ல பேச வந்தா ஏன்டா ஒடி ஒளியிற?
அதேதான் அதேதான். நான் முட்டா ஊதியா எனக்கு ரத்தம் வந்தா உனக்கு என்ன தக்காளி சட்னியா? என்னோட ரைம் ஸ்கீம் பார்த்து என்ன கிண்டல் பண்றியா? என்னடா சுண்டல் தரியா? ஏய்
ஆட்டு தொட்டில ரோட்டு முக்குல ஒளிஞ்சு நிக்கிற ஒயிட் காய்.
Playing with the stick of dynamite. There was never gray and black and white.
బ్రహ్మమొక్కటే పర బ్రహ్మమొక్కటే.
తందనానాగి తందనానా పురే తందనానా భళ తందనానా భళ తందనాన భళ తందనానా. బ్రహ్మమొకటే పర బ్రహ్మమొక్కటే పర బ్రహ్మమొకటే పర బ్రహ్మమొక్కటే. తందనానాగి తందనానా పురే తందనానా భళ తందనానా భళ తందనానా భళ తందనానా. కందువగు హీనాధికములెంతో లేదు అంతరికి శ్రీహరే అంతరాత్మ. కందువగు హీనాధికములెంతో లేదు అంతరికి శ్రీహరే అంతరాత్మ. హరే అంతరాత్మ శ్రీహరే అంతరాత్మ. ఇందులో జంతు కులమింతానొకటే అంతరికి శ్రీహరే అంతరాత్మ. ఇంతులో జంతు కులమిల్తానొకటే అంతరికి శ్రీహరే అంతరాత్మ. హరే అంతరాత్మ శ్రీహరే అంతరాత్మ. తందనానాగి తందనానా పురే తందనానా భళ తందనానా భళ తందనానా భళ తందనానా. బ్రహ్మమొకటే పర బ్రహ్మమొక్కటే పర బ్రహ్మమొకటే పర బ్రహ్మమొకటే. తందనానాగి తందనానా పురే తందనానా భళ తందనానా భళ తందనానా భళ తందనానా భళ తందనానా భళ తందనానా భళ తందనా.